Welcome to Explorers Vlogs. இன்றைக்கி நம்ம vlogல Malaysia வில் இருக்கிற முருகன் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முருகன் கோவில் Malaysia தலைநகரான கோலாலம்பூர்ல இருந்து 13 கிலோமீட்டர் நார்த் சைடில் இருக்குது. Malaysia வில் இருக்கிற மற்ற பகுதிகளில் இருந்து இந்த கோலாலம்பூருக்கும் பத்து கேவுக்கும் பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டுன்னு நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. பினாங்கில் இருந்து ஆன் ரோட் நம்ம 4 ஹவர்ஸில் இந்த kulalampur முருகன் கோவிலுக்கு நம்மளால் வர முடியும். இந்த முருகன் கோவிலை Batu cave Murugan கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. மலாயில் பத்து அப்படின்னா கற்கள் இல்லை பாறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே ஹிந்து கடவுள்களோட சிலை உயரமாக இருக்கிறதுல இந்த Batu cave 3வது இடத்துல இருக்குது. Malaysia வை மட்டும் பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்பர் 1ல இருக்குது. இந்த முருகர் சிலையோட உயரம் 140 அடி. உயரமான முருகன் சிலைகளிலேயே Malaysia வில் இருக்கிற இந்த Batu cave முருகன் கோயிலும் ஒன்று. இந்த முருகர் சிலையை கட்டுறதுக்கு 2.5 மில்லியன் மலேசியன் ரிங்கெட் செலவாயிருக்கு. 350 டன் ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த சிலையை செஞ்சதா சொல்கிறாங்க. Malaysia வாழ் தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலையும் இந்த சிலையும் நிறுவினதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த சிலையும் கோவிலும் Malaysia லேயே ஒரு நம்பர் 1 டூரிஸ்ட் ஸ்பாட்டாக, ஒரு அட்ராக்ஷனாக அறியப்படுது. இது ஒன்று கொஞ்சம் தூரத்தில் முருகரை கிட்ட போய் பார்க்க போகிறோம். இங்கேருந்து முருகரை பார்த்துக்கிட்டே போகிறப்பவே ரொம்ப பரவசமாக இருக்குது. இன்றைக்கி அவ்வளோவா கூட்டம் இல்லை. விசேஷ நாட்களில் அதிகமாக கூட்டம் வரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக முருகர் காட்சி கொடுக்குறாருன்னு. யாமிருக்க பயமேன் வேலும் மயிலும் துணைன்னு எவ்வளோ அழகாக நிற்கிறார் பாருங்க. வாழ்க்கையில் ஒரு நாளாவது இவரை போய் பார்த்துடணும்னு நம்மளாம் நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்போம். இந்த கோவில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மலைகளுக்கு நடுவில் மலை உயரத்துக்கு ஒரு முருகர் சிலை ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இங்கே வந்தால் நம்ம ஒரு வெளிநாட்டில் இருக்கோம் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லை, ஏதோ நம்ம ஊரில் இருக்கிற கோவிலுக்கு போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. இந்த கோவிலுக்கு தமிழர்கள் மட்டும் இல்லை, அதிகமான மலாய் மக்களும் வர்றாங்க. மலாய் மக்களோட ஃபேவரட் கோவிலாக இந்த Batu cave முருகர் கோவில் இருக்குது. ஹிந்துஸ் மட்டும் இல்லை, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த கோவிலுக்கு வர்றாங்க. அதான் இந்த கோயிலோட ரொம்ப ஒரு சிறப்பு. பாவம் முருகர் மலையில் நனைஞ்சிட்ருக்காரு. இந்த கோவிலுக்கு மொத்தம் 272 படி. முந்தி காலத்தில் போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரே வழியாக இருந்திருக்கு. இப்போ தான் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் தனித்தனியாக படிகள் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மேல் தளத்துக்கு வந்துட்டோம். ஒரு குகை கோயில், ஒரு குடவரை கோயில் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பாலதண்டாயுதபாணி நம்மளை வரவேற்கிறாரு.
அங்கங்கே பூக்கடை, பிரசாத கடையெல்லாம் இருக்குது. கீழேயுமே நமக்கு நிறைய கடைகள் இருந்தது. மெயின் படி ஏறி வந்ததுக்கப்புறம் ஒரு சமதளம் மாதிரி இருக்குது. அங்கே சில கோபுரங்கள், அப்புறம் சில சந்நிதிகள், பாலதண்டாயுதபாணி, வள்ளி தெய்வானை, இந்த மாதிரி சில சந்நிதிகள் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் படி ஏறி திருப்பி ஒரு கோயில் போகுது. அந்த கோயிலில் தான் மெயினான கடவுள் வந்து இருக்கார். இங்கே இருக்கிற பாறைகளை லைம்ஸ்டோன் பாறைகள்னு சொல்கிறாங்க, அதாவது சுண்ணாம்பு பாறை. இந்த பாறைகளோட வயசு 400 மில்லியன் வருஷம் பழசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாறைகள் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. என்ட்ரன்ஸில் இருக்கிற முருகர் சிலை ஒரு பிரம்மாண்டம்னா, இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே பார்க்குற மலைகள் இது ஒரு பிரம்மாண்டமாக தெரியுது. இயற்கை எழில் கொஞ்சிற இந்த பாறைகள் ரொம்பவே ரம்யமாக இருக்குது. அதோட நம்ம ஒரு கோவிலுக்கும் வந்திருக்கோம். எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்குது. இந்த கோயிலுக்கு விசேஷ நாட்களில் thai poosam மாதிரியான விசேஷங்கள் அன்னைக்கு 2 லட்சம் பேர் கூட வர்றதா சொல்கிறாங்க. நிற்கிறதுக்கே இடம் இருக்காது, பார்க்கிங் இடம் இருக்காது, அப்படி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய வேண்டுதல்கள் பண்ணுறாங்க. நிறைய பேர் முட்டி போட்டு படிகளில் ஏறி வந்து கடுமையான வேண்டுதல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பால் காவடி, பறவை காவடி அப்படின்னு சொல்லி எல்லா வேண்டுதலுமே இந்த கோவிலில் வந்து நடத்துகிறாங்க. நம்ம ஆல்ரெடி பினாங் முருகன் கோவில்லையும் பார்த்துருப்போம் அந்த வீடியோவில். இதே மாதிரி பால் காவடி, பறவை காவடி எல்லாமே அங்கேயே எடுக்கிறாங்க. மலேசிய மக்களும் இதில் இன்வால்வ்டாக இந்த மாதிரி வேண்டுதல்கள் பண்ணுறது தான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. அவ்வளோதான். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்தாச்சு. ஏறுறதை விட இறங்குறது எப்போவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸியாக வெளியில் வந்துடலாம். முருகர் சிலையோட பின்புறம் இங்கேருந்து Malaysia ஊரேன்னு தெரியுது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும், இந்தந்த இடத்துக்கு போகணுன்னு. Malaysia ன்னு சொன்ன உடனே batu cave போகணும் அப்படிங்கிறது எல்லாரோட பக்கெட் லிஸ்ட்டுமா இருக்கும். ஸோ பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe to Explorers Vlogs. இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. எல்லோருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வேலும் மயிலும் துணை.